மார்க்க பந்து ஸ்தோத்ரம் (தமிழில்). தேவா மகா தேவ தேவா தேவா மகா தேவ தேவா சிவ தேவா சரண் தேவ தேவாதி தேவா தேவா மகா தேவ தேவா சிவ தேவா சரண் தேவ தேவாதி தேவா தேவா மகா தேவ தேவா. சிரம் கொண்ட அழகான கிரீடம் நெற்றி கண் கொண்டு எரித்தம்பு தன்னோடு சூலம். சிரம் கொண்ட அழகான கிரீடம் தன்னில் கண் கொண்டு எரித்தம்பு தன்னோடு சூலம் தான் கொண்டு தந்தானே மோட்சம் தான் கொண்டு தந்தானே மோட்சம். நல்ல அமுதூறும் பிறை கொண்ட துணை தன்னை பாடு தேவா மகாதேவ தேவா சிவதேவா சரண் தேவ தேவாதி தேவா தேவா மகாதேவ தேவா. உடலெங்கும் கொண்டானே பாம்பை பெருங்கடலாக படர்கின்ற ஆகாச கங்கை. உடலெங்கும் கொண்டானே பாம்பை பெருங்கடலாக படர்கின்ற ஆகாச கங்கை. பிறை நின்ற அழகான நுதலை பிறை நின்ற அழகான நுதலை சித்தர் பணிகின்ற ஓம்காரன் துணை தன்னை பாடு தேவா மகாதேவ தேவா சிவதேவா சரண் தேவ தேவாதி தேவா தேவா மகாதேவ தேவா. எப்போதும் ஆனந்த தோற்றம் தீமை விரைந்தோடி நீக்கியே மலை கொண்டு அதமம். எப்போதும் ஆனந்த தோற்றம் தீமை விரைந்தோடி நீக்கியே மலை கொண்டு அதமம். போர்தன்னில் செய்தானே வதமும் போர்தன்னில் செய்தானே வதமும். அமரர் தலை போற்றும் இலையாடை துணை தன்னை பாடு தேவா மகாதேவ தேவா சிவதேவா சரண் தேவ தேவாதி தேவா தேவா மகாதேவ தேவா. சிரம் தன்னில் கனம் கொண்ட மதனன் தன்னை எரித்தவான் சடை கொண்ட விடமுண்ட கண்டன். சிரம் தன்னில் கனம் கொண்ட மதனன் தன்னை எரித்தவான் சடை கொண்ட விடமுண்ட கண்டன். ஒளி தன்னில் சூரியனின் கோடி ஒளி தன்னில் சூரியனின் கோடி வெள்ளை மல்லிகையின் பல் கொண்ட துணை தன்னை பாடு தேவா மகாதேவ தேவா சிவதேவா சரண் தேவ தேவாதி தேவா தேவா மகாதேவ தேவா. வரம் தன்னை அருள்கின்ற தருவாம் நல்ல உரம் தன்னை மந்தர மலைக்கீந்த பெருமான் வரம் தன்னை அருள்கின்ற தருவாம் நல்ல உரம் தனை மந்தர மலைக்கீந்த பெருமான் பாதி உடல் பார்வதியின் உருவாம் பாதி உடல் பார்வதியின் உருவாம் செம்பிற் செக்கச்சி வந்தோங்கும் துணை தன்னை பாடு தேவா மகாதேவ தேவா சிவதேவா சரண் தேவ தேவாதி தேவா தேவா மகாதேவ தேவா. சிறப்பான அப்பையர் தந்த இந்த பாட்டுக்கு அரசான பாட்டை நீ பாட சிறப்பான அப்பையர் தந்த இந்த பாட்டுக்கு அரசான பாட்டை நீ பாட வழி தோன்றும் துன்பங்கள் யாவும் வழி தோன்றும் துன்பங்கள் யாவும் ஓடி ஒழிந்தழியும் வரமருளும் சிவனருளும் கூடும் தேவா மகாதேவ தேவா சிவதேவா சரண் தேவ தேவாதி தேவா தேவா மகாதேவ தேவா தேவா மகாதேவ தேவா தேவா மகாதேவ தேவா.